எல்லா நேரமும் எல்லா விஷயத்துக்காகவும் எல்லாத்தையும் மன்னிக்க முடியுமா? மன்னிப்புங்கிறது பல நேரங்கள்ல கடினமாக இருக்கலாம். ஆனா இயேசு நம்மளை மன்னித்தது போல நாம மற்றவர்களை மன்னிக்க வேணுங்கிறது தான் இயேசுவோட கட்டளை. மத்தேயு 6:14 படி. நம்மளை காயப்படுத்துறவங்களை மன்னிப்பது அவர்களுக்காக மட்டும் இல்ல, நம்மளை சுதந்திரப்படுத்தும் ஒரு கிரியையாக தான் பார்க்கப்படுது. மன்னிக்காம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஒரு உள்ளத்தை கசப்பாக்கி வன்மையை அதிகரித்து என்ன சாதிக்க போறோம்? ஆனா மன்னிப்பதன் மூலம் நம்ம மன அமைதியையும் தேவனுடன் உள்ள ஆழ்ந்த உறவை அனுபவிக்கவும் அது வழிவகுக்குது. சிலுவையில் கூட இயேசு தம்மை அறையும் ஜனங்களை நோக்கி அவர்கள் செய்கிறதை குறிக்க வேண்டாம் என்று மன்னித்தார். மன்னிப்பின் செயலின் மூலம் நம்ம இயேசுவை போல இருப்பதற்கான பயணத்தில் ஒரு படி முன்னேறுவோம். இது மனித சக்தியில் சாத்தியமாகாது, தேவனின் கிருபையால் மட்டுமே சாத்தியமாகும். எல்லா நேரமும் எவரையும் மன்னிக்க கற்றுக்கொள்வோம். Praise the Lord. Amen.